TNS media, இது நமது தேசத்தின் குரல்.
இன்றைய நிகழ்ச்சிக்கான அனுசரணை வழங்குகிறார்கள்.
ப்ளூ லைன் இன்ஜினியரிங், உங்கள் கனவுகளை நனவாக்கும் கட்டிடங்களை மிக நேர்த்தியாகவும் அழகாக மற்றும் சிறப்பாக கட்டுவதற்கு நீங்கள் இன்றே தொடர்பு கொள்ள வேண்டிய ஒரே இடம் ப்ளூ லைன் இன்ஜினியரிங். இதன் உரிமையாளர் எஸ் ஃபவாஸ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். மீண்டும் ஒரு முறை TNS media வலையமைப்பின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். உங்களுக்கு தெரியும், நாம் தொடர்ச்சியாக குழந்தை பேரின்மையும் எமது சமுதாயமும் என்ற தலைப்பிலே பேசி வருகின்றோம். அந்த வகையிலே இன்று மூன்றாவது தடவையாக சென்ற முறை உங்களுக்கு பொதுவாக ஆண்களுக்கு வரக்கூடிய சிக்கல்கள், அதாவது விந்தணு பரிசோதனையின் போது நாம் பொதுவாக எவ்வாறான விடயங்களை கருத்தில் கொள்வோம் என்ற விடயங்களை பார்த்தோம். இன்று அந்த விந்தணு பரிசோதனையிலே விந்தணுக்களின் எண்ணிக்கை குறைவடைதலிலே ஏற்கனவே நான் குறிப்பிட்டிருந்தேன் இரண்டு வகையான சிக்கல்கள் காணப்படுகின்றன என்று. அதில் ஒன்றுதான் விந்தணு இல்லாத ஒரு நிலை, அதாவது விந்தணுக்கள் பூச்சியமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. இரண்டாவது, விந்தணுக்கள் காணப்படுகின்றன இருந்தாலும் 20 மில்லியன், அதாவது ஒரு மில்லி லிட்டரிலே நாம் பொதுவாக குறிப்பிடுவது 20 மில்லியன் அல்லது அதற்கு மேலதிகமாக விந்தணுக்கள் காணப்படல் வேண்டும் என்று. அதைவிடவும் குறைவாக இருந்தால் நாம் அதை ஒலிகோஸ்பெர்மியா என்று சொல்வோம். அந்த இரண்டு கண்டிஷன்ஸும் எவ்வாறு ஏற்படுகின்றன, அதற்குரிய காரணங்கள் என்ன, அதிலே எவ்வாறான சந்தர்ப்பங்களில் எமக்கு சிகிச்சை அளிக்க முடியும், எவ்வாறான சந்தர்ப்பங்களில் எம்மால் சிகிச்சை அளிக்க முடியாது என்ற விடயங்களை நாம் இன்று பார்க்க போகின்றோம். அந்த வகையிலே முதலாவது கண்டிஷன் ஏசுஸ்பெர்மியா, அதாவது விந்தணுக்களின் எண்ணிக்கை பூஜ்ஜியமாக இருக்கின்றது. விந்தணுக்களின் எண்ணிக்கை பூஜ்ஜியமாக இருக்கின்றது என்றால் அதை நாம் இரண்டாக பிரித்துக் கொள்வோம். அதாவது இந்த பூஜ்ஜியமாவதற்கு காரணம் உற்பத்தி இருந்தாலும் அது வெளியில் வராததா அல்லது விந்தணுக்களின் உற்பத்தி நடக்கவில்லையா என்ற இரண்டு விடயங்களையும் வைத்துக் கொண்டு பார்ப்போம். அதாவது இந்த உற்பத்தி இருக்கின்றதா இல்லையா என்பதை பார்த்து கொள்ள வேண்டுமானால் முதலாவது நாம் செய்யக்கூடிய விடயம்தான் இதற்கு தேவையான ஒரு சில ஹோமோனல் டெஸ்டுகள் காணப்படுகின்றது, அப்ப ஹோமோன் பரிசோதனைகள் காணப்படுகின்றன. அதே நேரம் அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் மூலமாக எமக்கு பரிசோதனை செய்து கொள்ள முடியும்.
இதிலே தடங்கல்கள் அல்லது தடைகள் அல்லது இடையூறுகள் காணப்படுகின்றனவா அல்லது அமைப்பிலே ஏதும் மாற்றங்கள் காணப்படுகின்றன என்பதை பார்த்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். முதலாவது நாம் இதிலே அமைப்பு மாற்றங்கள் பற்றி பார்ப்போம். உண்மையிலே அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் எடுத்துக்கொண்டால் அந்த அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் பரிசோதனை ரிப்போர்ட்டில் எங்களுக்கு பார்த்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். நாம் விதைகள், அதாவது டெஸ்டிகல்ஸ், விதை பையில் ஸ்க்ரோட்டத்தில் இருக்கக்கூடிய விதை பை என்று குறிப்பிடுவோம் ஸ்க்ரோட்டத்தை. அதிலே இருக்கக்கூடிய இரண்டு டெஸ்டிகல்ஸ் காணப்படுகின்றன. அந்த டெஸ்டிகல்ஸ்லே ஒரு சிலாக்களுக்கு பிறப்பிலே இரண்டும் காணப்படாமல் இருக்கலாம், அல்லது ஏதேனும் ஒன்று காணப்படலாம், அல்லது ஏதேனும் சத்திர சிகிச்சை மூலமாக அல்லது நடந்த விபத்தின் மூலமாக பாதிப்புகள் ஏற்பட்டதன் காரணத்தினால் அந்த இரண்டுமே செயலிழந்திருக்கலாம், அல்லது ஏதேனும் ஒன்று செயலிழந்து காணப்படலாம். அப்ப இதிலே இரண்டு விஷயங்களை பார்த்து கொள்ள முடியும். செயலிழப்பு இருக்கின்றதா இல்லையா என்பதை பார்க்க முடியாது. இருந்தாலும் இதிலே அட்ரோஃபி என்று குறிப்பிடுவோம். அதாவது இந்த டெஸ்டிகல்ஸின் சைஸ் சின்னதாக இருக்கும், சிறியதாக இருக்கும். அவ்வாறு சிறியதாக இருந்தால் இதிலே உற்பத்தி இருக்கின்றதா என்பதில் சந்தேகம் ஏற்படும். முதலாவது விடயம். இரண்டாவது விடயம், இது இல்லாவிட்டால் நமக்கு ஹிஸ்டரியின் மூலம் தெரிய வரும் ஏதேனும் டேமேஜ் இருந்து அதை அகற்றி இருக்கலாம், அல்லது உற்பத்தி பிறப்பின் போதே இவர்களுக்கு அந்த டெஸ்டிகல்ஸ் இல்லாமல் பிறந்திருக்கலாம். இரண்டாவது விடயம். மூன்றாவது விடயம், டெஸ்டிகல்ஸ் ரெண்டும் நன்றாக இருக்கும், உரிய சைஸிலும் இருக்கும், எந்த ஒரு பிரச்சனையும் காணப்படாது. ஆனால் உற்பத்தியாக கூடிய விந்தணுக்களை வெளியே கொண்டு வரக்கூடிய நாம் வாஸ் டிஃபரன்ஸ் என்று சொல்லுவோம். அந்த வாஸ் டிஃபரன்ஸ் ஒரு சிலருக்கு அமைய பெற்றிருக்காது, அல்லது வெரிகோசீல், ஹைட்ரோசீல், எபிடிடிமைட்டிஸ் அல்லது சிஸ்டோசீல் போன்ற கண்டிஷன்கள் மூலமாக முற்று முழுதாக உற்பத்தி நடந்தாலும் அது வரக்கூடிய பாதை தடைப்பட்டிருக்கும். இந்த விடயங்களை எமக்கு ஸ்கேன் ரிப்போர்ட் மூலமாக பார்த்து கொள்ள முடியும். எனவே இதை வைத்து எமக்கு ஒரு சில டயக்னோசிஸுக்கு வரலாம், அல்லது ஒரு சில முடிவுகளை எடுக்கக்கூடியதாக இருக்கும். ரைட், இது ட்ரீட் பண்ணக்கூடிய ஒரு கண்டிஷனா அல்லது ட்ரீட் பண்ண முடியாத ஒரு கண்டிஷனா என்பதை எமக்கு ஓரளவுக்கு தீர்மானித்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். உதாரணமாக டெஸ்டிகல்ஸின் சைஸ் சிறியதாக இருந்தால் நாம் செய்யக்கூடிய அடுத்த விடயம்தான் ஹோமோன், தேவையான ஹோமோனல் பரிசோதனை, ஹோமோன் பரிசோதனைகளுக்கு சென்று அந்த ஹோமோன் பரிசோதனையின் மூலமாக எமக்கு ஒரு தீர்வினை, ஒரு முடிவினை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதிலே உண்மையிலே உற்பத்தி நடக்கக்கூடியதாக இருக்கிறதா, நடக்கின்றதா இல்லையா என்பதை இதை உறுதி செய்து கொள்ள வேண்டுமே ஆயின் எமக்கு டெஸ்டிக்யூலர் பயோப்சிக்கு சென்று இதனை உறுதி செய்யக்கூடியதாக இருக்கும். எனவே இவ்வாறான பரிசோதனைகளின் மூலமாக உண்மையிலே உற்பத்தி ஏசுஸ்பெர்மியா கண்டிஷனில் உற்பத்தி நடக்கின்றதா இல்லையா என்பதை உறுதி செய்யக்கூடியதாக இருக்கும்.
அதாவது இதில் இந்த ஏசோஸ்பெர்மியா கண்டிஷன்ல அடுத்த நிலைமை தான் உற்பத்தி நடக்கின்றது, பயோப்சியின் மூலமாக நமக்கு உறுதி செய்யக்கூடியதாக இருக்கும், உற்பத்தி நடக்கின்றது. ஆனால் அது வெளியே வருவதில்லை என்றால் நான் ஏற்கனவே குறிப்பிட்ட வெரிகோசீல், ஹைட்ரோசீல், சிஸ்டோசீல் அல்லது எபிடிடிமைட்டிஸ் போன்ற கண்டிஷனால் இந்த நிலைமை உருவாகலாம். இதிலே நாம் கிரேட் 1, கிரேட் 2, கிரேட் 3 என்று பிரித்துக் கொள்வோம். அதிலே கம்ப்ளீட் இருந்தால் கட்டாயமாக இது சத்திர சிகிச்சை மூலமாகத்தான் சரி செய்யக்கூடியதாக இருக்கும். அல்லது ஒரு சில நேரங்களிலே இது சத்திர சிகிச்சை செய்தாலும் பலனளிக்காது என்ற ஒரு நிலைமை வரலாம். அப்படி வந்தால் நாம் நவீன அதாவது தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி IUI அல்லது IVF போன்ற கண்டிஷன் மூலமாக செயற்பாடுகளின் மூலமாக குழந்தை பேரை பெற்றுக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இவ்வாறானவர்களுக்கு இருக்கின்றது. ஆம், இதிலே அடுத்த கண்டிஷன் ஏசோஸ்பெர்மியா பற்றி பார்த்தோம். ஏசோஸ்பெர்மியாவிலே இது வெரிகோசீல், ஹைட்ரோசீல் அல்லது சிஸ்டோசீல் போன்ற கண்டிஷன் கம்ப்ளீட்டா பிளாக் ஆகி இருந்தால் சர்ஜரி மூலமாக செய்யணும். சர்ஜரி மூலம் செய்ய முடியாமல் இருந்தால் IUI, IVF மூலமாக செய்யலாம் உற்பத்தி இருக்கும் பட்சத்தில். அடுத்த நிலைமை இது ஏசோஸ்பெர்மியாவிலிருந்து அடுத்த கட்டத்துக்கு போவோம், ஒலிகோஸ்பெர்மியா என்ற கண்டிஷனாக இருக்கும். இதிலும் உண்மையிலே இன்ஃபெக்ஷன்ஸ் மூலமாக அல்லது நான் ஏற்கனவே குறிப்பிட்ட ஹைட்ரோசீல், வெரிகோசீல், எபிடிடிமைட்டிஸ் போன்ற கண்டிஷன் மூலமாக தடங்கள் ஏற்பட்டிருக்கும். ஆனால் விந்தணு ஒரு சில விந்தணுக்கள் வெளியில் வரும். அதாவது முழுமையாக பாதை தடைப்பட்டில்லை, ஆனா இதுல ஒரு தடை ஒன்று இருக்கு. அதை நாங்க சில நேரம் பைலேட்டரல் இரண்டு பக்கமும் பிளாக் இல்லாமல் ஒரு பக்கம் மட்டும் பிளாக் இருக்கும். இதிலே மருந்தின் மூலமாக அவர்களது அன்றாட நடவடிக்கைகளை மாற்றுவதன் மூலமாக, அதாவது நாம் யுனானி மருத்துவத்தின் அடிப்படையில் சொல்லுவோமானால் இவர்களது மிசாஜ் அல்லது இவர்களது சித்தே ஜரூரி, அதாவது இந்த ஆறு ஒரு முக்கியமான ஆறு விடயங்கள் காணப்படுகின்றன. அந்த ஆறு விடயங்களையும் உணவாக இருக்கலாம், தூக்கமாக இருக்கலாம், இவர்களது மென்டல் ஃபிட்னஸாக இருக்கலாம், இவர்களது டெய்லி ரூட்டீன், அதாவது உண்மையிலே காலை எழுந்தது முதல் இரவு தூங்கும் வரை செய்யக்கூடிய ஒவ்வொரு விடயத்தையும் சரியான முறையிலே பரிசோதித்து அவற்றை மாற்றுவதன் மூலமாகவும் அதற்கு தேவையான உற்பத்தியை அதிகரித்துக் கொள்வதற்கான மருந்து வகைகளை வழங்குவதன் மூலமாகவும், ஏற்கனவே நான் குறிப்பிட்டதை போன்று இந்த வெரிகோசில், ஹைட்ரோசில் போன்ற கண்டிஷன்கள் இருக்கும் பட்சத்திலே அவற்றை முடியுமானவரை மருந்துகளின் மூலமாக கரைத்துக் கொள்ள முடியுமானால் மருந்துகளின் மூலமாக கரைத்துக் கொள்வதன் ஊடாக, அல்லது நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போன்று சத்திர சிகிச்சைக்கு சென்று அந்த சத்திர சிகிச்சையின் மூலமாக அந்த பிளாக்கை கிளியர் பண்ணுவதன் மூலமாக இவர்களது விந்தணுக்களின் உற்பத்தி மெருகூட்டிக் கொள்வதுடன் அந்த உற்பத்தியை முழுமையாக வெளியே கொண்டு வருவதற்கான செயற்பாடுகளையும் எமக்கு மேற்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இது கவுண்ட் குறைவாக இருக்கும் பட்சத்திலே செய்யக்கூடிய விடயங்கள். இதிலே உண்மையிலே உங்களுக்கு வரக்கூடிய அடுத்த கேள்விதான், டாக்டர் இந்தந்த மாடிஃபிகேஷன் செய்யணும்னு சொன்னீங்க, இதுல எவ்வாறான மாடிஃபிகேஷன் செய்யணும்? ஓகே, மருந்து என்றால் வந்து பெற்றுக்கொள்ளணும். மருந்து ஒரு வைத்தியரை சந்தித்து அவருடைய பரிந்துரையின் பேரில் மருந்துகளை பெற்றுக்கொள்ளணும். ஆனால் எமக்கு எமது வாழ்க்கையில் நடைமுறைகளை டெய்லி ரூட்டீன் சேஞ்சஸ் செஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். முக்கியமான விஷயம், நான் கடந்த ப்ரோக்ராம்ல குறிப்பிட்ட ஒரு விடயம்தான், எமது நடத்தை மாற்றம் என்பது முக்கியமான விடயம். அது சாப்பாடாக இருக்கலாம், தூக்கமாக இருக்கலாம், அல்லது எமது சிந்தனையாக இருக்கலாம். இந்த மூன்று விடயங்களையும் சரியான முறையிலே பரிசோதித்து அதனை மாற்றக்கூடிய பரிந்துரைகளை மேற்கொள்ளல் வேண்டும். முக்கியமாக பொதுவாக குறிப்பிடுவதாயின் ஃபாஸ்ட் ஃபுட் அல்லது ஜங்க் ஃபுட் கல்ச்சரில் இருந்து நீங்கள் வெளியே வர வேண்டும். அதே நேரம் 6 தொடக்கம் 8 மணித்தியால இரவு தூக்கத்தை சரியாக மெயின்டைன் பண்ணணும். அடுத்தது மனசு, மென்டல் ஹெல்த். மென்டல் ஹெல்த்தை கட்டாயம் நாம் சரி செய்து எமது ஆரோக்கியத்தை சரியான முறையிலே வடிவமைப்பதன் மூலமாக இந்த நிலைமையினை சாதாரண நிலைமைக்கு, அதாவது உற்பத்தியை சாதாரண நிலைமைக்கு கொண்டு வரக்கூடியதாக இருக்கும். இது பற்றி அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளே நாம் அடுத்த விடயங்கள் பற்றி ஆராயலாம். அடுத்த நிகழ்ச்சியில இன்ஷா அல்லாஹ் உயிரணுக்களின் எண்ணிக்கை குறைந்திருந்தால் நான் அதற்குரிய காரணங்கள் என்ன, அதனை எவ்வாறு சரி செய்யலாம் என்ற விடயங்கள் பற்றி ஆராய்வோம். அதுவரையில் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.